திரு அண்டப்பகுதி. அண்டைப் பகுதியின் உண்டை பிறக்கம் அளப்பெரும் தன்மை வளப்பெரும் காட்சி.
ஒன்றற்கு ஒன்று நின்றெழில் பகரின் நூற்றொரு கோடியின் மேற்பட விரிந்தன.
இந்நுழை கதிரில் துன் அணு புரைய சிறியவாகப் பெரியோன் தெரியின்.
வேதியன் தொகையொடு மாலவன் மிகுதியும் தோற்றமும் சிறப்பும் ஏற்றொடு புணரிய.
மாப்பேர் ஊழியும் நீக்கமும் நிலையும் சூக்குமமொடு தூலத்து சூறை மாருதத்து.
எரியது வழியின் கொட்கப் பெயர்க்கும் குழகல்.
குழகன் முழுவதும் படைப்போன் பழைக்கும் பழையோன் படைத்தவை காப்போன் காக்கும் கடவுள்.
காப்பவை கரப்போன் கரப்பவை கருதா கருத்துடை கடவுள்.
திருத்தகும் அறுவகைச் சமயத்து அறுவகையோர்க்கும் வீடு வேறாய் நின்ற விண்ணோர் பகுதி.
கீடம்புரையும் கிளவோன் நாள்தொறும் அருக்கனில் சோதி அமைத்தோன்.
திருத்தகு மதியின் தன்மை வைத்தோன் தின்திரள் தீயின் வெம்மை செய்தோன்.
பொய் பொய்தீர் வானில் கலப்பு வைத்தோன் மேதகு காலின் நோக்கம் கண்டோன்.
நிழல் திகழ் நீரின் இன்சுவை நிகழ்ந்தோன் வெளிப்பட மண்ணின் திண்மை வைத்தோன்.
என்று என்று எனைப்பல கோடி எனைப்பல பிறவும் அனைத்து அனைத்து அவ்வையின் அடைத்தோன் அகுதான்று.
முன்னோன் காண்க முழுதோன் காண்க தன்னேரில்லோன் தானே காண்க.
ஏனே தொல்லை இரணிந்தோன் காண்க காண புலியுரியறையோன் காண்க.
நீற்றோன் காண்க நினைதோறும் நினைதோறும் ஆற்றேன் காண்க அந்தோ கெடுவேன்.
இன்னிசை வீணையில் இசைந்தோன் காண்க அன்னதுண்டோவ என்னறிந்தோன் காண்க.
அன்னதென்றவ்வையின் அறிந்தோன் காண்க பரமன் காண்க பழையோன் காண்க பிரமன்மால் காணா பெரியோன் காண்க.
அற்புதன் காண்க அநேகன் காண்க சொற்பதம் கடந்த துல்லோன் காண்க.
சித்தமும் செல்லா சேட்சியன் காண்க பத்தி வலையில் படுவோன் காண்க.
ஒருவன் என்னும் ஒருவன் காண்க விரிபோலில் முழுதாய் விரிந்தோன் காண்க.
அணு தருந்தன்மையின் ஐயோன் காண்க இணைப்பெரும் பெருமையில் ஈசன் காண்க.
அரியதில் அரிய அரியோன் காண்க மருவிய பொருளும் வளர்ப்போன் காண்க.
நூலுணர் உணரா நுண்ணியோன் காண்க மேலொடு கீழாய் விரிந்தோன் காண்க.
அந்தமும் ஆதியும் அகன்றோன் காண்க பந்தமும் வீடும் படைப்போன் காண்க.
நிற்பதும் செல்வதும் ஆனோன் காண்க கற்பமும் இறுதியும் கண்டோன் காண்க.
யாவரும் பெறவுறும் மீதன் காண்க தேவரும் அறியா சிவனே காண்க.
பெண்ணான் அலியன் பற்றியன் காண்க கண்ணால் யானும் கண்டேன் காண்க.
அருள் நனி சுரக்கும் அமுதே காண்க கருணையின் பெருமை கண்டேன் காண்க.
புவனியில் சேவடி தோண்டினன் காண்க சிவன் என யானும் தேறினன் காண்க.
அவனனை ஆட்கொண்டு அருளினன் காண்க குவளை கண்ணி கூரன் காண்க.
குவலை கண்ணி கூரன் காண்க அவளும் தானும் உடனே காண்க.
காண்க.
பரமானந்த பழங்கடல் அதுவே கருமாமுகிலின் தோன்றி.
திருவார் பெருந்துறை வரையில் ஏறி திருத்தகு மென்னொளி திசை திசை விரிய
ஐம்புல பந்தனை வாழ் அரவு இரிய வெந்துயர் கோடை மாத்தலை கரப்ப.
நூடலில் தோன்றி வாளொளி மிளிர எந்தம் பிறவியில் கோபம் மிகுத்து
முரசு எறிந்து மாப்பெரும் கருணையின் முழங்கி பூப்புரை அஞ்சலி காந்தள் காட்ட.
எஞ்சா என்னருள் நொந்துலி கொள்ள செஞ்சுடர் வெள்ளம் திசை திசை திவிட்ட.
கேதக்குட்டம் கை அற ஓங்கி இரு முச்சமயத்து ஒரு பேய் தேரினை.
நீர்நசை தரவரும் நெடுங்கண் மண்கணம் தவப்பெரும் வாயிடை பருகித் தளர்வொடும் அவப்பெரும் தாபம் நீங்காது அசைந்தன.
ஆயிடை வானப்பேரி ஆற்று அகவையின் பாய்ந்து எழுந்து இன்ப பெருஞ்சுழி கொழித்து.
சுழித்து எம் பந்தமாக்கரை பொருது அலைத்து இடித்து ஊழ் ஊழ் ஒங்கிய நங்கள்.
இருவினை மாமரம் வேர் பறித்து எழுந்து உருவ அருள்நீர் ஒட்டா அருவரை.
சந்தின் வான் சிறை கட்டி மட்டவிழ் வெறிமலர் குலவாய்க் கோலி நிறையகில்.
மாப்புகைக்கரை சேர் வண்டுடைக் குளத்தின் மீக்கொள மேன்மேல் மகிழ்தனின் நோக்கி.
அருச்சனை வயலுள் அன்பு வித்திட்டு தொண்ட உழவராரத் தந்த அண்டத்து அரும்பெறல் மேகன் வாழ்க.
கரும்பனக் கச்சை கடவுள் வாழ்க. அருந்தவர்க்கு அருளும் ஆதி வாழ்க.
அச்சந்தவித்த சேவகன் வாழ்க. நிச்சலும் இத்தாட்கொள்வோன் வாழ்க.
சூழிரும் துன்பம் துடைப்போன் வாழ்க. எய்தினார்க்கு ஆரமது அளிப்போன் வாழ்க.
கூரிருள் குத்தொடி குனிப்போன் வாழ்க. பேரமைத் தோழி காதலன் வாழ்க.
ஏதிலார்க்கு ஏதில் இறைவன் வாழ்க. காதலர்க்கு எய்ப்பினில் வைப்பு வாழ்க.
நச்சரவு ஆட்டிய நம்மன் போற்றி. பிச்சமை ஏற்றிய பெரியோன் போற்றி.
நீற்றொடு தோற்ற வல்லோன் போற்றி. நாற்றிசை நடப்பன நடாய் கிடப்பன கிடாய் நிற்பன நெறி.
சொற்பதம் கடந்த துல்லோன் உள்ளத்து உணர்ச்சியில் கொள்ளவும் படான்.
கண்முதல் புலனால் காட்சியும் இல்லோன் விண்முதல் பூதம் வெளிப்பட வகுத்தோன்.
பூவின் நாற்றம் ஒன்று உயர்ந்து எங்கும் ஒளிவர நிறைந்து மேவிய பெருமை.
இன்று எனக்கு எளிவந்து அருளி அழிதரும் ஆக்கை ஒழியச் செய்த ஒண்பொருள்.
இன்றனக்கு எளிவந்து இருந்தனன் போற்றி. அளிதரும் மாக்கை செய்தோன் போற்றி.
ஊற்றிருந்து உள்ளம் களிப்போன் போற்றி. ஆற்றா இன்பம் அலர்ந்து அலை செய்ய போற்றா ஆக்கையை பொறுத்தல்.
புகழேன்.
மரகத குவா அல் மாமணி பிறக்கம் மின்னொலி கொண்ட பொன்னொலி திகழ.
திசைமுகன் சென்று தேடினர்க்கு ஒளித்தும் முறை உளி உற்றி முயன்றவர்க்கு ஒளித்தும்.
ஒற்றுமை கொண்டு நோக்கும் உள்ளத்து உற்றவர் வருந்த உரைப்பவர்க்கு ஒளித்தும்.
மறைத்திறம் நோக்கி வருந்தினர்க்கு ஒளித்தும் இத்தந்தரத்தில் காண்டும் என்று இருந்தோர்க்கு அத்தந்தரத்தின் அவ்வையின் ஒளித்தும்.
முனிவர நோக்கி நனிவரக் கவ்வி ஆணெனத் தோன்றி அலியெனப் பெயர்ந்து.
வாழ்நுதல் பெண்ணென ஒளித்தும் சேண்வையின் ஐம்புலன் செலவெடுத்து அருவரை தொறும்போய்.
துற்றவை துறந்த வெற்றுயிராக்கை அருந்தவர் காட்சியுள் திருந்த ஒளித்தும். ஒன்று உண்டு இல்லை என்ற அறிவு ஒளித்தும்.
பண்டே பயில்தொறும் இன்றே பயில்தொறும் ஒளிக்கும் சோரணை கண்டனம்.
ஆர்மின் ஆர்மின் நான் மலர் பிணையலில் தாழ்தலை இடுமில்.
சுற்றுமின் சூழ்மின் தொடர்மின் விடேன்மின் பற்றுமின் என்றவர் பற்று முற்று ஒளித்தும்.
தன்னேரில்லோன் தானேயானதன்மை என்னேரணையோ கேட்க வந்து இயம்பி.
என்னேர் அணையவோர் கேட்க வந்து இயம்பி வந்து இயம்பி மறையோர் கோலம் அறை கூவி மறையோர் கோலம் அறை கூவி ஆட்கொண்டு அருளி மறையோர் கோலம் காட்டி அருளலும்.
ஆ உளையா அன்பு என்பு உருக ஓலமிட்டு அலைகடல் திரையின் ஆர்த்து ஆர்த்து பொங்கி.
தலை தடுமாறா வீழ்ந்து புரண்டு அலறி பித்தரின் மயங்கி மத்தரின் மதித்து.
நாட்டவர் மருளவும் கேட்டவர் வியப்பவும் கடக்களிறு ஏற்றா தடப்பெரு மதத்தில்.
மதத்தின் ஆற்றேனாக அவயவம் சுவைதரு கோல்தேன் கொண்டு செய்தனன்.
ஏற்றார் மூதூர் எழில் நகை எரியல் உள்வித்து அங்கு அன்று.
அன்று அருட்பெரும் தீயில் அடியோம் அடிக்குடில் ஒருத்தரும் வழாமை ஒடுக்கினன் தடக்கையின் நெல்லிக்கனி எனக்கு ஆயினன்.
சொல்லுவது அறியேன் வாழி முறையோ தரியேன் நாயேன் தான் எனைச் செய்தது.
தான் எனைச் செய்தது தெரியேன் ஆ ஆ தான் எனைச் செய்தது அறியேன் ஆ ஆ செத்தேன் அடியேற்கு அருளியது அறியேன் பருகியும் ஆரேன் விழுங்கியும் ஒல்லகில்லேன்.
செழுந்தன் பார்க்கடல் திரை புரைவித்து உவாக்கடல் நல்லுனேன் உள்ளகம் ததும்ப.
வாக்கிறந்து அமுதம் மயிர்கால் தோறும் தெக்கிடச் செய்தனன். வாக்கிறந்து அமுதம் வாக்கிறந்து அமுதம் மயிர்கால் தோறும் தொக்கிடச் செய்தனன் கொடியேன் உன் தழை.
குறும்பை தோறும் நாயுடலகத்தே குரம்பை கொண்டு எந்தேன் பாய்த்தி நிரம்பிய.
அற்புதமான அமுததாரைகள் எப்பு துளைதொறும் ஏற்றினன்.
உருகுவது உள்ளம் கொண்டு ஓருரு செய்து ஆங்கு எனக்கு அல்லூரு ஆக்கை அமைத்தன.
ஒள்ளிய கன்னல் கணிதேர் களிறு என களிறு என கடைமுறை என்னையும் இருப்பது ஆக்கினன்.
என்னில் கருணை வான் தேன் கலக்க அருளொடு பராவமுது ஆக்கினன்.
என்னில் கருணை வான் தேன் கலக்க அருளொடு பராமுது ஆக்கினன். பிரமன்மாலறியா பெற்றியோனே பிரமன் மாலறியா பெற்றியோனே என்னில் கருணை வான் தேன் கலக்க அருளொடு பராமுது ஆக்கினன்.
பெற்றியோனே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் பாகம் பிரியாளம்மையுடனமன் அருள்மிகு மாதுரு பாகனார் மலரடிகள் போற்றி போற்றி.